அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் வந்து ஒரு நாலு நட்சத்திரங்கள் வந்து முக்கியமான நட்சத்திரங்கள். இந்த நாலு நட்சத்திரங்கள் முக்கியமான நட்சத்திரங்களோ நட்சத்திரத்தில் இருந்து திசை ஓடினாலும் அந்த புத்தி அந்தரங்கள் ஓடினாலும் வாழ்க்கையில் வந்து ஒரு வெளிச்சம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமிர்தம் கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ அந்த நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னு சொல்லுது. புனர்பூசம். புனர்பூசம் வந்து எந்த கிழமையோடு சேர்ந்து வந்தாலும் மரண யோகம் வராது. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பிரபாலரிஷ்டம் யோகம் உண்டாவதில்லை. அவ்வளோ தூரத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து குருவோடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா புனர்பூசத்திற்கு வந்து அவ்வளவு தூரத்திற்கு வந்து மரியாதை உண்டு. மேலும் ராமன் பிறந்த நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் யார் உங்களிடம் தொடர்பு கொண்டாலும் அவர்களை ஒரு ஓரத்தில் சேர்த்து வச்சுக்குவார். கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இவர்கள் ஒரு வெற்றி பாதையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து காட்டுவதற்கு நம்ம வச்சிருந்தாலே போதும். அவங்ககிட்டலாம் சொல்ல வேணாம். ஒரு புற புனர்பூச நட்சத்திரத்தில் ஒரு ஃப்ரெண்டு வர்றாரு, ஏதோ வந்து என்ன சொல்லணும்னா ஒரு நட்பு எங்கேயோ வந்து தப்பான நட்புக்கு இங்கே இடம் கிடையாது, நல்ல நட்பாக பாருங்கள். அப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் வந்து ஒருவருடைய தொடர்பு கிடைக்கும்போது அது நமக்கு நன்மையை செய்யும். என்ன காரணம்னா நம்ம ஜாதகத்தில் குரு எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடம் வந்து என்ன சொன்னா வெயிட்டேஜ் ஆகிடும். ஓகேவா? அதற்கடுத்து பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த கிழமையோடு சேர்ந்து வந்தாலும் உங்களுக்கு மரண யோகமும் அரிஷ்ட தோஷமும் வந்து வராது. அப்போ பூரம் என்று சொன்னால் சுக்கிரன். அப்போ பூர நட்சத்திரத்தில் ஒரு நட்பு கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த நட்பையும் அது எந்த ஒரு ரூபத்தில் வந்து நீங்கள் பயன்படுத்தி கொண்டாலும் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற சுக்கிரன் வந்து நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார்.
இது வந்து என்ன சொன்னேன்னா ஒரு சாதாரண விஷயமாக உங்களுக்கு தெரியலாம், இது சாதாரண விஷயம் கிடையாது. இருபத்தேழு நட்சத்திரங்களில் வந்து நாலு நட்சத்திரங்கள் தான் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எந்த கிழமையோடு சேர்ந்து எப்படி எப்படி கூடியனாலும் வா, ஆனால் வந்து எங்களுக்கு நாங்கள் வந்து அமிர்த யோகமாகவோ அம யோகமோ சித்த யோகமாகத்தான் நாங்கள் வந்து பரிமளிப்போமே தவிர நாங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா மரண யோகம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை எங்களால் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதான் இந்த நட்சத்திரத்தோடைய ஒரு தன்மை. அப்போ பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், இது எந்த கிழமையோடு சேர்ந்து வந்தாலும் மரண யோகம் கிடையாது. பா பாலரிஷ்டம் பிரபாலரிஷ்டம் வந்து கிடையாது. அதற்கடுத்து சுவாதி ஜோதி, அற்புதமான நட்சத்திரம். ராகுவுடைய நட்சத்திரத்திலே வந்து மிக சிறந்த நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம். அப்போ இந்த சுவாதி நட்சத்திரத்தில் வந்து ஒரு நட்போ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ எது கிடைத்தாலும் அதை நீங்கள் வந்து என்ன சொல்ல, உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற ராகு பகவான் வந்து கெட்ட இடத்தில் இருந்தாலும், அதாவது வந்து கெட்ட இடத்தில் இருந்தாலும் இந்த நபர்களுடைய தொடர்பு, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய தொடர்பு கிடைக்கும்போது நமக்கு வந்து என்ன சொன்னான்னா அது கெட்டதாக வேலை செய்யாது, நல்லதாக மாறிவிடும். அதற்கடுத்து வந்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து யார் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு அவர்களுடைய நட்சத்திரத்தோடு எந்த கிழமை சேர்ந்தாலும் அந்த நட்சத்திரம் வந்து மரண அமிர்த யோகத்தோடு தான் செயல்படும். மா சாரி அதாவது வந்து சித்த அமிர்த யோகத்தோடு தான் செயல்படும், மரண யோகத்தில் செயல்படாது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த நான்கு நட்சத்திரம் எந்த கிழமையோடு சேர்ந்து வந்தாலும் உங்களுக்கு மைனஸை செய்யாது. அன்னைக்கு நீங்கள் கண் மூடி கண்ணை மூடிக்கிட்டு என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி என்ன நட்சத்திரம்? புனர்பூசம். ஓகே, ஒரு காரியத்தை செயல்படுத்தணுமா செயல்படுத்திடுங்க. அதுக்கடுத்து பூரம் வந்துச்சா, ஒரு காரியத்தை செயல்படுத்தணுமா செயல்படுத்திடுங்க. சுவாதி வந்துச்சா, கண்ணை மூடிக்கிட்டு அவங்களுக்கு சந்திராஷ்டமனம் இருந்தாலும் கூட நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அந்த நட்சத்திரம் வந்து நூறு பர்சன்ட் வேலை செய்யும். அதற்கடுத்து உத்திரட்டாதி. இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி வந்தீர்கள் என்று சொன்னால் இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தோஷங்கள் வந்து உங்களுக்கு இல்லாத நாலு நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழில் வந்து தோஷம் என்பதை விட வந்து என்ன சொல்கிறான்னா மரண யோகம் இல்லாத ஒரு நட்சத்திரம் இந்த நாலு தான். இதற்கு அவ்வளோ வலிமை உண்டு. சரி, இதை வந்து தெரிஞ்சாச்சு. அப்போ இந்த நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது நம்ம என்ன செய்யலாம்?
புனர்பூச நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது எல்லைக்காவல் தெய்வம் என்று சொல்லக்கூடிய கருப்பசாமி, ஐயனார், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து முனியாண்டி, முனியசாமி, இந்த தெய்வங்களை நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மாலை வாங்கி போட்டுட்டு ரெண்டு வந்து என்ன சொன்னான்னா சுருட்டு, ரெண்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அசைவம் என்று சொல்லக்கூடிய, நம்ம அசைவம் என்று சாதாரணமாக வந்து ஒரு இடத்துல வைக்கணும்னா முட்டை பப்ஸ் தான் வைக்க முடியும். அது ஒரு போண்டா பாட்டில் வாங்கி வச்சுட்டு வாங்க. உங்கள் தொழில் வந்து சூப்பரோ சூப்பராக ஓடும், சூப்பராக ஓடும். இதெல்லாம் வந்து உண்மை. ஒரு புனர்பூச நட்சத்திரத்தில் போய் உட்கா போ ஓடிக்கொண்டிருக்கும் போது எல்லைக்காவல் தெய்வம், அது என்ன கிழமையாக இருந்தாலும் அதை பற்றி கவலை, எல்லைக்காவல் தெய்வங்களுக்கு ரெண்டு சுருட்டு, ஒரு போண்டா பாட்டிலு, ரெண்டு முட்டை பப்ஸு வாங்கி வச்சு ஒரு மாலை வாங்கி போட்டு வழிபாடு பண் ஒரு சூடத்தை பொருத்திட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்துருங்க. சுத்த முடிஞ்சாலும் சுற்றிருங்க, இல்லை ஒட்டு மொத்தத்துக்கு கோயிலை சேர்த்து சுற்றிருங்க. சுற்றுனீங்கன்னா உங்கள் தொழிலில் இருக்கின்ற தடைகள் வந்து நீங்கி உங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு கிராஜுவலான அமைப்பில் தொழில் வந்து நடக்கும். இதை புனர்பூச நட்சத்திரம் வருகின்றன்று தொடர்ச்சியாக யார் ஒருவர் செய்கிற, யாருக்கு என்ன அது அவருக்கா அவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தாராபலன் இருக்குது, தாராபலன் இல்லை, அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. இதை செய்யுங்கள். அதுக்கடுத்து பூர நட்சத்திரம் வருகின்றன்று வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கணவன் மனைவிக்குள் வந்து கருத்து வேறுபாடு இருக்குது, எப்போ பார்த்தாலும் சண்டை வருது அப்படின்னு பூமியில் பூ பூமி சார்ந்த விஷயம், கலத்திரசம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் கருத்து வேறுபாடு பிரச்சனை, மனை வாடகை வீடு பிரச்சனை இத்தனை இருந்தால் மனையும் மனையாட்டியும் மனையாளனும் இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த நட்சத்திரம் பூர நட்சத்திரம் வருகின்றன்று முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று, அது என்ன கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் பூர நட்சத்திரம் அன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கணும். ஒரு செவ்வரளி மாலை வாங்கி போட்டு ரெண்டு நெய் தீபங்களை ஏற்றி ஒரு கா கிலோ குங்குமத்தை வாங்கி கொடுத்து முருகனை தரிசித்து ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் வந்து என்ன சொல்கிறான்னா, முருகன் கோவிலுக்குள் எந்த இடத்துல இருந்தாலும் சரிதான் இருந்து விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால், திருமணம் ஆகவில்லையா, திருமணத்தில் பிரச்சனையா, தலைக்கு ஊற்றுவதில் பெண்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தலைக்கு ஊற்றுவதில் பிரச்சனையா, ஏன்னா பிளட்டு சர்க்குலேஷனெல்லாம் சரி பண்ணி விடக்கூடிய நாள் வந்து இந்த பூர நட்சத்திரத்துக்கு நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொன்னான்னா வேலை செய்யும். இந்த கருத்து வேறுபாடு, கருத்து மோதல்கள், ஆயுதத்தை வந்து என்ன சொ ஆயுதம் சார்ந்த விஷயத்தில் வந்து பிரச்சனை. இந்த இந்த ஏதாவது வந்து என்ன சொ ஆயுதத்தை வச்சு வேலை செய்யும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அது கையில் பட்டுறது, காலில் பட்டுறது, வாகனத்தில் விபத்து ஏற்படுகிறது. இந்த மாதிரி பிரச்சனைகளை பூரா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பூர நட்சத்திரம் ஓடிக்கொண்டு இருக்கும்போது முருகனை வழிபட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டு செவ்வரளி மாலை போட்டு கால் கிலோ குங்குமம் வாங்கி கொடுத்து விட்டு வந்து இருபத்தி நாலு நிமிஷம் அந்த கோயிலுக்குள்ளே இருந்துட்டு வாங்க. ஒவ்வொரு மாதமும் வந்து என்ன சொன்னா வருகின்ற பூர நட்சத்திரத்தில் செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் மேற்சொன்ன அனைத்து விஷயங்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த கால் ஒடிஞ்சு பட்டை வைக்கிறதெல்லாம் வாழ்க்கையில் வராது. கால் ஒடிஞ்சு பட்டை வைக்க பட்டை வைக்கிறவங்க இந்த செவ்வாய் சாபத்தால் பிறந்தவர்கள், செவ்வாய் சாபத்தால் பிறந்தவர்கள், சாப நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதற்கு இந்த பூர நட்சத்திரத்தில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். அதுக்கடுத்து ஜோ சுவாதி சுவாதி நட்சத்திரத்தில் ஒருவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து கோவிலுக்கு, எந்த கோவிலுக்கு போகிறது அப்படின்னா எல்லைக்காவல் தெய்வங்கள் தான். சுவாதி நட்சத்திரத்தன்று எல்லைக்காவல் தெய்வம் என்று சொல்லக்கூடிய எல்லது என்ன சொல்கிறான்னா சுவாதி நட்சத்திரத்தன்று நரசிம்மமூர்த்தி, சுவாதி நட்சத்திரத்தன்று நரசிம்மமூர்த்திக்கு மாலை போட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டு ஏதாவது வந்து நம்மளால் ஒரு முடிந்த இனிப்பு, ஒரு என்ன இனிப்புனாலும் பரவாயில்ல, அதை வாங்கி கொண்டு போய் கொடுத்து அந்த பூசாரிகிட்ட சொல்லி வந்து என்ன சார் உங்கள் பேருக்கு வந்து அர்ச்சனை பண்ணுங்க. அந்த இனிப்பு வந்து இப்போ எந்த கோவிலில் வந்து நல்ல இனிப்பாக வந்து என்ன சொன்னாங்க, லட்டு கொடுத்தீங்கனாலும் பரவாயில்ல, லட்டு கொடுத்தீங்கனாலும் பரவாயில்ல. அப்போ லட்டு கொடுத்தா எத்தனை எத்தனை லட்டு கொடுக்கணும்? பதிமூணு லட்டு கொடுக்கணும். இல்லைன்னா குறைஞ்சது நாலு கொடுக்கணும், இல்லைன்னா இருபத்தி ரெண்டு கொடுக்கணும். அப்படி கொடுத்து என்ன இந்த சுவாதி நட்சத்திரத்தில் வேண்டணும் தெய்வமா, பிள்ளை வர வேண்டணும். சுவாதி நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிள்ளை வரம் வேண்டினீர்களோ அங்கே நரசிம்மமூர்த்திகிட்ட போய் வந்து என்ன சொல்கிறான்னா பிள்ளை வரம் வாங்கி வேண்டி வந்துவிட்டு சுவாதி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ராகு காலத்தில், அந்த ராகு காலம் பகலில் வந்தாலும் சரி தான், இரவில் வந்தாலும் சரி தான், ஆனால் அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கணும், ராகு காலம் ஓடிக்கொண்டிருக்கணும். இந்த ராகு காலத்தில் வந்து என்ன சொல்லான்னா கணவன் மனைவி தாம்பத்திய உறவு கொண்டால் இது ஒரு பகுதி. அல்லது சுவாதி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது கடைசி இருபது நிமிடம் கணக்கு பண்ணிக்கிடுங்க, பஞ்சாங்கத்தை பார்க்கணும். அந்த இருபது நிமிடத்தில் தாம்பத்திய வாழ்க்கை தொடர்ச்சியாக மூன்று அல்லது ஐந்து மாதங்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து தொடர்ச்சியாக குழந்தை இல்லாத தம்பதிகள் நரசிம்மமூர்த்தியை வந்து வழிபாடு பண்ணிவிட்டு வந்து இந்த செயலை வந்து என்ன சொல்ற இல்லற வாழ்க்கையை நடத்தினீர்கள். ராகு காலம் அல்லது சுவாதி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிற நாளின் கடைசி இருபது நிமிடங்கள். சரி, உங்களால் அந்த லட்டு கிட்டு வாங்கி வைக்க முடியல அப்படின்னா என்ன சொன்னான்னா, கிறிஸ்மஸ் பழம்னு சொல்லுவாங்களே, உலர் திராட்சை. இந்த உலர் திராட்சையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாங்கி வைத்து நல்லா அர்ச்சனை பண்ணிட்டு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு என்ன சொன்னால் அந்த உலர் திராட்சையை வாங்கிட்டு வந்துடுங்க. சாப்பிட்டீங்க அப்படின்னு வைங்க, கண்டிப்பாக சுவாதி நட்சத்திரத்தில் வந்து ஓடிக்கொண்டிருக்கும் போது நரசிம்மமூர்த்தியை வழிபாடு பண்ணி பிள்ளை வரம் வேண்டினால் வயிற்றில் வந்து அழகான முத்து உருவாகிவிடும். அற்புதமாக வந்து குழந்தை பிறக்கும். இது வந்து அந்த சுவாதி நட்சத்திரத்தோடைய சிறப்பு. இது வந்து குழந்தைக்கும் ஓகே பண்ணிக்கலாம். சரி, எங்களுக்கெல்லாம் குழந்தை இருக்குயா அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன சொன்னான்னா, சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று காலபைரவருக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா செவ்வரளி மாலை வாங்கி போட்டு இலுப்பை எண்ணெயில் வந்து தீபங்கள் ரெண்டு தீபம் ஏற்றி, இலுப்பை எண்ணெயில் ரெண்டு தீபங்கள் ஏற்றி என்ன சொன்னான்னா வந்து அந்த சுவாதி நட்சத்திரத்திற்கு உண்டான வந்து என்ன சொன்னான்னா கிஸ்மிஸ் பழத்தை ஒரு நூறு கிராம் வாங்கி கொண்டு வந்து அந்த காலபைரவருடைய பாதத்தில் வந்து உங் வைத்து உங்களுடைய பேருக்கு அர்ச்சனை பண்ணி அங்கு வருகின்றவர்களுக்கு அந்த கிஸ்மிஸ் பழத்தை விநியோகம் செய்தீர்கள் என்று சொன்னால் தொழிலில் வந்து டாப் லெவலுக்கு வந்துடுவீங்க, நல்லாயிருக்கும். இது ஒரு விதம். அதற்கு அடுத்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதி வந்து என்ன சொன்னான்னா காமதேனு. உத்திரட்டாதி என்று சொன்னால் காமதேனு. The mind upsetting, அடிக்கடி டென்ஷன், கோபம், மன வலிமை இல்லாமல் டென்ஷன் ஆகக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவர்கள் என்ன செய்யணும்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வருகின்ற உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று என்ன செய்யணும்னா இதில் இன்னொன்னையும் சேர்த்துக்கலாம். திருமணம் ஆகி திருமணம் திருமணம் ஆகாத பெண்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து யாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏதாவது வந்து ஒரு அம்மன் கோவில், அது சாத்வீகமான அம்மனாக இருக்கணும். ஒரு நல்ல வந்து என்ன சொல்கிறான்னா பூ மாலை வாங்கி போட்டு அந்த அம்மனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பால் பால் என்ன சொல்கிறான்னா வந்து பாலை வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா வந்து காய்ச்சி அதில் பனங்கள் கண்டு போட்டு காய்ச்சி அதை நிவேதானமாக வைத்து வழிபாடு பண்ணி அங்கே வருகின்ற நபர்களுக்கு வந்து சார் நல்லா பாலை வந்து நல்லா அழகாக காய்ச்சி ஒரு அரை லிட்ரு காய்ச்சி அதை அவங்ககிட்ட பூசாரிகிட்ட கொடுத்தீங்கன்னா வந்து என்ன சொன்னாங்கன்னா வச்சுருவாங்க. வச்சு வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ஒரு பத்து கப்பு சின்ன பிளாஸ்டிக் கப்பு வாங்கிட்டு போங்க. நீங்கள் வந்து உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். அர்ச்சனை பண்ணி வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா நீட்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த அபிஷே அர்ச்சனை பண்ணி முடிஞ்சு விளக்கெல்லாம் போட்டு முடிஞ்ச உடனே என்ன சொன்னேன்னா அந்த பாலை வாங்க உங்கள் கையில் கொடுப்பாங்க. அங்கே சாமி கும்பிடுகின்ற வருகின்ற நபர்களுக்கு அந்த கப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா இனிப்பாக இருக்கும், பனங்கள் கண்டு போட்டு வந்து காய்ச்சி வந்து நல் நன்றாக இருக்கும். காய்ச்சி நீட் பண்ணி வந்து ஒரு பத்து பேருக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கோவிலில் கொடுக்கப்படுகின்ற பால் வந்து என்ன சொல்லான்னா வந்து வாங்கி கொள்ளப்படும், சாப்பிடுவாங்க. இப்போ நம்மளே கோயிலுக்கு போகிறோம் தெரியுங்கன்னா பிரசாதமாக பால் கொடுக்காங்க, வாங்கி குடிச்சிட்டு தலையில் வந்து இது பண்ணிக்கிட்டோம். அது வந்து என்ன சொல்கிறான்னா நடக்கும். இதனால் என்ன நடக்கும்? இதனால் என்ன நடக்கும்? குடும்பத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா பெண்கள் வந்து என்ன சொல்கிறான்னா தாம்பத்திய வாழ்க்கையில் வந்து ஈடுபாடு இல்லாமல் இருப்பாங்க. பெண்கள் வந்து குடும்ப வாழ்க்கையில் தாம்பத்திய வாழ்க்கையில் வந்து ஈடுபாடு இல்லாமல் இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டட் இருக்காது. ஆண்களுக்கு விருப்பம் இருந்து பெண்களுக்கு வந்து அந்த விருப்பம் இல்லாத ஒரு தன்மை, ஒரு பிடிமானம் இல்லாத தன்மை, எப்பயுமே விரக்தியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை, இத்தனையும் வந்து என்ன சொன்னான்னா அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்து நட்சத்திரத்தன்று அம்மன் கோயிலுக்கு மல்லிகைப்பூ மாலை போட்டு பனங்கற்கண்டு பால் வந்து என்ன சொன்னாங்க நிவேதானமாக கொடுத்து தீபங்கள்லாம் ஏற்றிட்டு பேருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த கோவிலுக்கு வருகின்ற நபர்களுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த பாலை வந்து என்ன சொன்னால் விநியோகம் சொல்லி பயன்றதுக்கு நீங்களே நீங்கள் விநியோகம் பண்ணுங்க, இல்லைன்னா அவன் பூசாரிகிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா தட்சணையாக நூறுரூவா கொடுத்துட்டு வர்றவங்களுக்கு விநியோகம் பண்ணிடுங்க அப்படின்னா பண்ணிடுவாங்க. இப்படி வந்து என்ன சொன்ன செய்து வைத்தேன். பெண்களுடைய பெண்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா இல்வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருப்பது, எப்பயுமே விரக்தியாக இருப்பது, கணவன் மனைவிக்குள் வந்து கருத்து வேறுபாடு வந்து சண்டை சத்தம் போட்டு வந்து ரெண்டு பேரும் பத்து நாள் வந்து என்ன சொன்ன மூஞ்சியை திருப்பிக்கிட்டு இருக்கிறது, அடிக்கடி சண்டை வர்றது, இல்லற வாழ்க்கை சார்ந்த வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த காம்பினேஷனில் தான் இந்த இது வரும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இதை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக வரும். கல்யாணமாகாத கன்னிப்பெண்களும் சீக்கிரமாக கல்யாணம் ஆக வேண்டி வந்து என்ன சொல்கிறான்னா இதை செய்யலாம். தாய்மை தாய்மை வந்து குழந்தைக்கும் தாய்க்கும் பற்றில்லாத ஒரு தன்மை இருக்கும். குழந்தைக்கும் தாய்க்கும் ஒரு பற்று இல்லாமல் இருக்கும். குழந்தை வந்து என்ன சொல்கிறாங்க, தாய் சொன்னபடியை கேட்காது. இது நிறையா இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் வந்து சரி செய்து விடலாம். இந்த டாபிக் வந்து இந்த நாலு நட்சத்திரம் ஒரு சிறந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் வந்து எந்த காரியம் செஞ்சாலும் சக்ஸஸ் ஆகும்னு சொன்னாலுமே இந்த நாலு நட்சத்திரத்தில் என்னென்ன செஞ்சால் நல்லா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி பேச சந்தர்ப்பம் கொடுத்த அந்த இறைவனுக்கு நன்றி. அதனால் என்ன சொல்கிறான்னா, புனர்பூசம், பூரம், சுவாதி, உத்திரட்டாதி நட்சத்திரத்தை தவறியும் விட்டு விடாதீர்கள். என்ன காரணம்னா, இது வந்து என்ன சொல்ற ஒரு அற்புதமான வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த நாட்களை பிடித்து வந்து நம்மளுடைய தேவைகளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குழந்தை சார்ந்த விஷயத்திலும், திருமணம் சார்ந்த விஷயத்திலும், தொழில் சார்ந்த விஷயத்திலும், குடும்பத்தில் வந்து என்ன சொல்கிறார், இல்வாழ்க்கையில் பற்றில்லாத தோஷத்தையும் இந்த நாலு நட்சத்திரங்களுக்கு வந்து அந்த வலிமைகள் உண்டு. இதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை வந்து இந்த நாலு நட்சத்திரத்தை வைத்து குவிக்கலாம். இது உண்மை, இது உண்மை, உண்மை. இதை வந்து பரீட்சித்து பார்த்து, இதை வந்து செயல்படுத்தி பார்த்து பெரிய வெற்றியெல்லாம் வந்து பெற்ற காரணத்தினால் இன்று பேசுவதற்கு இந்த சந்தர்ப்பம் வந்தது. அதனால் வந்து இதை நடைமுறைப்படுத்துங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.